ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி மொச்சக்காய் பயிரும் கருவாடு போட்டு குழம்பு வச்சு கேழ்வரகு களி செஞ்சு நம்ம இன்றைக்கி சாப்பிட்லாம். அதுக்கு அந்த மொச்சக்காய் நம்ம தோட்டத்தில் போட்டிருக்கோம். போயிட்டு அந்த மொச்சக்காவை வாங்க பறிச்சுக்கலாம். பாருங்கள், இதே மொச்சக்காய் செடி நம்ம இந்த தோட்டத்தில் ஃபுல்லாக இதை போட்டிருக்குறோம். நீங்களும் இந்த மொச்சக்காவை சந்தையில் விற்கும், வாங்கி நீங்களும் பயன்படுத்திக்கங்க. வாங்க நம்ம மொச்சக்காவை பறிப்போம். இங்கே பாருங்கள், நம்ம தேவையான அளவு மொச்சக்காய் பறிச்சிட்டோம். இந்த மொச்சக்காயில் ரொம்ப ஒரு புரோட்டீன் சத்து நிறைய இருக்குதுங்க. இந்த குழந்தைங்க சாப்பிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. மாமிசங்களில் இருக்கிற அளவு புரோட்டீனோட இந்த மொச்சக்காயில் அதிக அளவு புரோட்டீன் இருக்குது. வாங்க போயிட்டு அங்கே மாங்காய் மரத்துக்கு கீழே போயிட்டு இந்த மொச்சக்காயில் இருக்கிற பயிர்களை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மொச்சக்காய்களை உரிச்சிக்கலாம். இந்த மாதிரி உரித்து பயிர்களை ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கிடுவோம். பயிர்கள் ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அடுப்பற்ற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பயிர்களையும் எடுத்து முடிச்சிட்டோம். இவ்வளோ பயிர் வந்திருக்குது. இப்போ வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ தேவையான பொருள்னால் தக்காளி ஒரு 4 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம். மொச்சப்பயிறு உரித்து வச்ச மொச்சப்பயிறு, வெள்ளைப்பூண்டு ஒரு 8 பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம். அது சின்ன சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய், 100 சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், கருவாடு, இது மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சம் வீட்டு மசாலா. வாங்க போயிட்டு அடுப்பு பற்ற வைப்போம். இப்போ வாங்க நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க இப்போ கடாயை தூக்கி வச்சுக்கலாம். வாங்க நம்ம 50 மில்லி செக்கில் ஆட்டின கடலை எண்ணெயை உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை உள்ளே சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம பயிரை அலசி நம்ம தக்காளிக்குள்ளே சேர்த்துக்கலாம். மொச்சப்பயிரை அப்படி உள்ளே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மசாலா போட்டுக்குவோம்.
இப்போ தேவையான அளவு நம்ம வீட்டு மசாலா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு கொதித்து வேகட்டும். நம்ம போயிட்டு தேங்காய் சில்லை அரைச்சிட்டு வந்துக்கலாம். வாங்க நம்ம தேங்காய் சில்லும் இந்த கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி முடிச்சிட்டோம். நம்ம இந்த தேங்காய் சில்லை எடுத்துக்குவோம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இந்த டயத்தில் நம்ம இந்த தேங்காய் சில்லை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கருவாட்டு மண்டைகள்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி அலசி குழம்புக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம இந்த கருவாடுகளை நல்லா அலசிக்கலாம், மணல் இருந்தாலும். இப்போ கருவாடை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மல்லித்தழையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மொச்சப்பயிறுங்க நம்ம சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு பெண்களுக்கு கொடுத்துட்டே வந்தாங்கன்னா அதில் இருக்கிற புரதச்சத்து நல்ல ஆரோக்கியமான ஒரு உடலமைப்போட குழந்தைங்க கர்ப்பப்பை வளர்ச்சிக்கும் அவங்க பின்னாடி போய் அவங்க கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையுமே வராத அளவுக்கு இந்த மொச்சப்பயிர் வந்து ஒரு துணை புரியுதுங்க. நம்ம குடல் ஆரோக்கியத்துக்கும் குடலில் இருக்கிற நல்ல பாக்டீரியா சீரணமாகக்கூடிய பாக்டீரியாக்களை உருவாக்குறதுல இந்த மொச்சக்கொட்டை வந்து ஒரு துணை புரியுதுங்க. இது ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புக்களை அழித்து நல்ல கொழுப்புக்களை ஏற்படுத்தி இதய குழாய் அடைப்பு இந்த மாதிரி மாரடைப்பு வராமல் தடுத்து உயர் ரத்த அழுத்தத்தையும் இது சரி பண்ணுதுங்க. இந்த மொச்சக்கொட்டையை சாப்பிடும்போது ரத்தத்தில் இருக்கிற சிவப்பணுக்களை உற்பத்தி பண்ணி நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. இந்த மொச்சைக்கொட்டையில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்கிறதுனால இது ரொம்ப உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு புரதச்சத்தான உணவு. இதில் அதை சாப்பிடும்போது வாயு பிரச்சனை வரும் அப்படின்றதுனால பூண்டு சேர்த்து நம்ம சமைச்சிக்கலாம்.
இப்போ குழம்பு நல்லா வெந்துருச்சு. பயிரெல்லாம் பாருங்கள், இந்த பயிறு கருவாடு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்பு சூப்பராக இருக்குங்க. வாசனையும் அந்த குழம்ப பார்த்தாலே வந்து டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேழ்வரகு களி செய்கிறதுக்கு சுடு தண்ணி இந்த மண்சட்டியில் ஊற்றி வச்சுருக்கோம். தண்ணியை சுடட்டும். இப்போ நம்ம சுடு தண்ணி காஞ்சிருச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இப்போ இதில் கொஞ்சம் சுடு தண்ணி மோந்துக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு மாவை உள்ளே கரைச்சி ஊற்றிக்கலாம். இதை கூட்டு கரைச்சி ஊற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாவை கரைச்சி ஊற்றி இந்த இது வந்து நல்லா கொதிச்சப்புறம் நம்ம களியை போட்டு கிண்டிக்கலாம். இப்போ அந்த மாவை உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி இந்த நம்ம கூட்டு கரைச்சி ஊற்றின கேப்ப மாவு வெந்து இந்த மாதிரி மேலே பொங்கி மேலே வரல வந்த பிறகு நம்ம மாவு உள்ளே போட்டு கிண்டிக்கலாம். இந்த மாதிரி அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா கட்டி விழுகாது. கிண்ட தெரியாத கூட இந்த மாதிரி கிண்டிங்கன்னா கிண்டி பழகிக்கலாம். நம்ம அரை கிலோ மாவு அளவுக்கு நம்ம அரைச்ச மாவு இது. கேப்பை வாங்கி கழுவி காய வச்சு அரைச்ச மாவு. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த உணவுகளை களி இந்த மாதிரி குழம்புகளை கொடுத்துட்டு சோறு இந்த மாதிரி செஞ்சு நம்ம சிறுதானிய சாப்பாடுகளை செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ப்ரெஷரு சுகரு இந்த மாதிரி பின்னாடி போகிற காலத்துக்கு கூட வராது. நல்லா ஒரு ஆரோக்கியமான சாப்பாடாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. சுகர் வந்தவங்களே இந்த சாப்பாடை சாப்பிட்டா அவங்க ரத்தத்தில் இருக்கிற சுகர் சர்க்கரைங்களோட அளவு கம்மியாயிரும். சுகர் வராதவங்களுக்கு எப்பயுமே வந்து வரவே வராது இந்த மாதிரி சாப்பாடுகள் சாப்பிட்டோம்னா. இப்போ கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு அந்த நம்ம மோந்து வச்ச சுடுதண்ணியை கொஞ்சம் நேரம் ஊற்றி வேக விடுவோம். பாருங்கள், தண்ணி ஊற்றி நம்ம 5 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கீழே தூக்கி வச்சு கிண்டிட்டு நம்ம பார்த்துக்கலாம். வாங்க இப்போ இலையை அறுத்துக்கலாம். இலையை அறுத்தாச்சு. வாங்க போயிட்டு சாப்பிடலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம களி வச்சுருக்கோம். இந்த கருவாடும் மொச்சப்பயிரும் போட்டு வச்ச நம்ம குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பார்ப்போம். களி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம முன்னோர்கள்லாம் இந்த மாதிரி சிறுதானிய வகை உணவுகளையும் இந்த மாதிரி இயற்கையான விளையிற காய்கறிகளையும் சாப்பிட்டு தான் அவங்க ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க. நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம சேனலில் வர்ற இந்த மூலிகை பற்றின சமையலை நீங்கள் மேலும் மேலும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.